யார் நினைச்சாங்க 180 போது 1 பில்லியன் பீப்புளுக்கும் தலை தொங்கி இருக்கும். நீங்க மத்தியானம் லஞ்சே இறங்கி இருக்காது, ஒரு மாதிரி சாப்பாடு ஸ்வீட்டே சாப்பிட்டாலும் கசந்து இருக்கும். பட் என்ன அட்டகாசமான இன்ஸ்பிரேஷனல் லீடர்ஷிப், Bumrah வோட போலிங், என்ன remarkable fight back and come back. சரியான போட்டியா தான் இருக்கும். காத்தால ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துல தெரிஞ்சிடும். நம்ம பண்டில் அவுட் பண்ணிடணும். இதை ஃபார்மை ரீக்ரியேட் பண்ணி நாளை காத்தால அதை ரீக்ரியேட் பண்ணி அதை திருப்பி அவங்கள பண்டில் அவுட் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு 50-60 ரன் லீடு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது சூப்பரா ரொம்ப ஹேண்டியா இருக்கும்.
பேட்டிங் டாப் ஆர்டர் எஸ்பெஷலா எடுத்துக்கிட்டோம்னா இன்னுமே அந்த கொலாப்ஸ் இருந்துகிட்டே இருக்கே சார், அதுக்கு என்ன காரணம்?
நம்ம சைட் கேமும் ஆடல, சென்ட்ரல் விக்கெட்ல சிமுலேட் பண்ணி அப்படி ஆடினாங்க. 1-2 பிளேயருக்கு அந்த அளவுக்கு ஃபார்மும் இல்ல, ரெட் ஹாட் ஃபார்ம் இல்ல. சோ அதை கேப்சர் பண்றதுக்கு நீங்க டைம் சென்டர்ல நீங்க நிறைய செலவு பண்ணணும். விராட் Kohli பாத்தீங்கன்னா புட்டிங் பேட் டு பால் ஈகரா இருந்தான், வெளில போய் நின்றான். இன்ஃபேக்ட் டுவர்ட்ஸ் the பால் போகணும்னு. பட் அவன் வந்து எல்லா பாலும் அடிக்கணும்ன்ற கட்டாயத்துல மனநிலை இருந்ததுனால அந்த பவுன்சிங் பாலுக்கு அவன் பார்கெயின் பண்ணல. எப்பவுமே பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கால எப்பவுமே பிஹைண்ட் the wicket தான் நிறைய நமக்கு மோட் ஆஃப் டிஸ்மிசல் இருக்கும். அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்ன்றது பாத்தீங்கன்னா அந்த சேனல் ஆஃப் கன்ஃபியூஷன் அப்படின்னுவான், அந்த காரிடார் சொல்லுவோம் பாத்தீங்களா, அது ரொம்ப எப்பவுமே பாத்தீங்கன்னா அது எல்லா பிளேயர் எப்பேற்பட்ட பாய்காட்டா இருக்கட்டும் கவாஸ்கரா இருக்கட்டும், நீங்க ஃபுட்டேஜ் எடுத்து பாருங்க, எப்பேற்பட்ட ஸ்டால்வர்டா இருந்தாலும் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் அந்த ஒரு வல்னரபிலிட்டி இருந்துனே தான் இருக்கும். நிதிஷ் ரெட்டி ரொம்ப சர்ப்ரைஸ் செலெக்ஷன் தான் நிறைய பேருக்கு. பட் அந்த கேப்டனோட ஹஞ்ச், கௌதம் கம்பீரோட ஹஞ்ச், எப்படி வாஷிங்டன் சுந்தர கூட்டுன்னு வந்து பூனேல இறக்கி விட்டு அந்த 11-12 விக்கெட் எடுத்தாரோ அதே மாதிரி இது ஒரு நல்ல ஹஞ்ச். வைட்டெல்லாம் ஒரு 40 ரன்ஸ் அடிச்சுட்டு டெபு கேம்ல ஃபியர்லெஸ்ஸா இறங்கி இறங்கி அடிச்சாரு. முக்கியமான விஷயம், நாதன் லைனை செட்டிலே பண்ண முடியல. ஸோ அட்டகாசமான ஒரு பிளைண்டிங் கேமியோ ஆன் டெபுன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஓவரே அட்டகாசமா மேடின்ல ஆரம்பிச்சாரு. நீங்க சொன்ன மாதிரி ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. அது ஹெட் விக்கெட் எடுத்தது பாத்தீங்கன்னா பெரிய கோச்சஸ் எல்லாம் சொல்லுவோம், hitting the top of off stump அப்படின்னு. அது மாதிரி ஒரு கிளாசிக்கல் டெலிவரி போட்டு ஹெட்ன்ற பிளேயரை எடுத்து கொடுத்தாரு வைட்டல் ஸ்டேஜ்ல. கொஞ்சம் மேபி கடுகத்தன இன்எக்ஸ்பீரியன்ஸ், அது போக போக ஆட ஆட வந்துரும்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்டர் கவாஸ்கர் டிராஃபியோட டே 1 முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த டே 1 எந்த மாதிரி அமைஞ்சது அப்படிங்கிறத பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக cricket commentator and expert Pattabiraman sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்,
வணக்கம் ஈஸ்வர்,
எப்படி இருக்கீங்க சார்?
சூப்பரா இருக்கேன். இன்னைக்கு ஹோல் இந்தியாவே செலிப்ரேட் பண்ற மாதிரி அட்டகாசமான பெர்ஃபார்மன்ஸ் ஆச்சு. அதுதான் கிரிக்கெட் ஸ்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பர்சனலா எப்படி இருந்தாலும் இல்லைனாலும் ஸ்போர்ட்டை ஃபாலோ பண்ணீங்கன்னா, இந்தியன் டீம் பர்டிகுலர்லி ஒரு ஃபேனா இருந்தீங்கன்னா ஸோ அவங்கனால நமக்கு வந்து ஆங்கிலத்துல சொல்லலாம் வைகாரியஸ் டிலைட் அப்படின்னுவான். ஸோ நமக்கு டைரக்டா நம்ம ஏதாவது காரியம் பண்ணி சந்தோஷம் வருதுன்றது ஒண்ணு. இப்ப இந்தியன் டீம் நல்லா இருக்கு, நல்லா ஆடுறான்னா எல்லா மக்களும் ஜென்ரலா அவன் கவலையை மறந்து ரொட்டீன் வேர்வை சிந்தி கோடி விஷயமா பழைக்கிறான். ஆனா அந்த கவலையெல்லாம் மறந்து இந்தியன் டீம் நல்லா ஆடுறது, கப்பு ஜெயிக்கிறதுன்னா அதை உதறி விட்டு அந்த தேசத்தோட இதுல வந்து அதை சந்தோஷப்படுறான் பாருங்க. அது ஸ்போர்ட் மட்டும்தான் ப்ரொவைட் பண்ண முடியும். So whole India I think is celebrating now. Of course first day's play தான் அட்டகாசமா போயிருக்கு இன்னைக்கு. அவசரப்பட்டுறக்கூடாது, பட் நல்லா கத்தி முனையில இருக்கு மேட்ச். இந்தியாவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போல் பொசிஷன் இருக்கு.
நீங்க சொன்னது கரெக்ட் தான் சார். பட் ஆனா பேட்டிங் டாப் ஆர்டர் எஸ்பெஷலா எடுத்துக்கிட்டோம்னா இன்னுமே அந்த கொலாப்ஸ் இருந்துகிட்டே இருக்கே சார், அதுக்கு என்ன காரணம்?
நம்ம சைட் கேமும் ஆடல, சென்ட்ரல் விக்கெட்ல சிமுலேட் பண்ணி அப்படி ஆடினாங்க. ஒன்னு ரெண்டு பிளேயருக்கு அந்த அளவுக்கு ஃபார்மும் இல்ல, ரெட் ஹாட் ஃபார்ம் இல்ல. சோ அதை கேப்சர் பண்றதுக்கு நீங்க டைம் சென்டர்ல நீங்க நிறைய செலவு பண்ணும். பட் என்ன பிரச்சனைனா ஆஸ்திரேலியாவோட அந்த ரெட் ஹாட் பேஸ் ட்ரையோட்ட மாட்டின்ட்டோம் இல்லையா? சோ அவனுக்கு இந்தியாவோட அவன் என்ன பஃபே போலிங்க போட்டு ஃபீடா பண்ண போறான் இல்லையா? சோ அவன் வந்து கன்னிங் ப்ரொஃபஷனல்ஸ். ஸோ அட்டகாசமா அவன் ஸ்கில் செட்ஸ பாத்தீங்கன்னா அந்த பேஸ் இருக்கு, அக்யூரசி இருக்கு, ஹாஸ்டிலிட்டி இருக்கு, ஃபெரோஷியஸா ஒரு பேக் ஆஃப் வுல்வ்ஸ் மாதிரி, வெரி நாய் மாதிரி பேக்கா அட்டாக் பண்ணிட்டான் நம்மள. ரிலென்ட்லெஸ்ஸா போட்டான். போதாத்துக்கு நான் ஏற்கனவே ஒரு ஷோல சொன்ன மாதிரி லோ பவுன்ஸ்ல இருந்து ஹை பவுன்ஸ் அட்ஜஸ்ட் பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப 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 கஷ்டம். ஹை பவுன்ஸ்ல இருந்து லோ பவுன்ஸ் வருவீங்க, அது ஆஸ்திரேலியன்ஸ் இங்கிலீஷ் மேன்லாம் நம்ம ஊர் வந்தா சேலஞ்சை ஃபேஸ் பண்றான். பட் லோ பவுன்ஸ்ல இருந்து ஹை பவுன்ஸ் போற சேலஞ்சே தனிதான். ஹை எல்போல இருக்கணும், அதுக்கும் அப்பாற்பட்டு அந்த பவுன்ஸை ரைடு பண்ணணும். நாலஞ்சு ஸ்லிப் இருப்பான், லெக் அள்ளி இருப்பான், ஷார்ட் லெக் இருப்பான், சிக்கல் இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி இப்போ மோஸ்ட் ஆஃப் the wicket, அதாவது கிட்டத்தட்ட இந்தியா லூஸ் பண்ண ஒரு 9 விக்கெட் பாத்தீங்கன்னா ஸ்டெம்புக்கு பேக் சைட்ல தான் இருந்திருக்கு. கீப்பர் ஆகட்டும் ஸ்லிப் ஆகட்டும் அந்த மாதிரி தான் கேச்சஸ் கொடுத்தாங்க. ஒரு விக்கெட் நிதிஷ்குமார் மட்டும்தான் ஃப்ரண்ட் ஆஃப் the விக்கெட்ல கேட்ச் கொடுத்தாரு. ஸோ இன்னும் நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணுமோ சார், இந்த மாதிரி பவுன்சி பிச்சில் விளையாடி ட்ராக்ல விளையாடி?
இல்ல, எப்பவுமே பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கால எப்பவுமே பிஹைண்ட் the wicket தான் நிறைய நமக்கு எப்பவுமே டிஸ்மிசல், மோட் ஆஃப் டிஸ்மிசல் இருக்கும். ஆஸ்திரேலியா இன்ஃபேக்ட் எல்பிடபிள்யூ கூட ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கு. எனக்கு அப்கோர்ஸ் ஸ்டீவன் ஸ்மித் அவுட் ஆனாரு, ரொம்ப அட்ஜஸ்டன்டா ஸ்டம்பு முன்னாடியே வந்து நின்றுட்டாரு. அதுக்கும் அப்பாற்பட்டு பாத்தீங்கன்னா ஜென்ரலா எல்பிடபிள்யூ கூட இருக்காது. ஏன்னா பெர்த் மாதிரி பவுன்ஸ்ல வந்து ஸ்டம்ப் மேலதான் போயிடும். அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்ன்றது பாத்தீங்கன்னா அந்த சேனல் ஆஃப் கன்ஃபியூஷன் அப்படின்னுவான், அந்த காரிடார் சொல்லுவோம் பாத்தீங்களா. அது ரொம்ப எப்பவுமே பாத்தீங்கன்னா அது எல்லா பிளேயர் எப்பேற்பட்ட பாய்காட்டா இருக்கட்டும், கவாஸ்கரா இருக்கட்டும், நீங்க ஃபுட்டேஜ் எடுத்து பாருங்க, எப்பேற்பட்ட ஸ்டால்வர்டா இருந்தாலும் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் அந்த ஒரு வல்னரபிலிட்டி இருந்துனே தான் இருக்கும். ஒரு மாதிரி அந்த ஃபீல் பண்ணுவான் பாலுக்கு without the control of the body, வெறும் பேட்டை மட்டும் தொங்க விடுவான் துணி காய போடுற மாதிரி. அது வந்து ஏன்னா அந்த ப்ரெஷர்னால பேட் டு பால் அடிக்கணும்ன்ற அந்த நிர்ணயம், அந்த கட்டாயம் வந்து ஏற்படுத்திடுவான், அந்த கம்பல்ஷனை ஏற்படுத்துவான். எப்படி ஏற்படுத்த முடியும்னா அந்த டாட் பாலையே போட்டுட்டு உங்களுக்கு நெருக்கடி கொடுத்து உங்களுக்கு ப்ரெஷர் பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி, ஏன்னா நீங்க எவ்வளவு நேரம் நிக்கிறீங்க அதெல்லாம் யாரும் குளோரிஃபை பண்ண போறது இல்லை இல்லையா? எவ்வளவு ரன் அடிக்கிறீங்க. ஸோ பேட் டு பால் போட்டீங்கன்னா நீங்க ரன் அடிக்க போறீங்க. ஸோ அந்த ரன் அடிக்கணும்ன்ற அந்த பர்சியூட்டு, நான் சொன்ன மாதிரி அந்த இன்செக்யூரிட்டி, அந்த டாட் பால் போட்டு அந்த ப்ரெஷர், அந்த அக்யூரசி, ஹாஸ்டிலிட்டினால கிரியேட் ஆகுறதுனால பேட்டை தொங்க விடுறான், சப்போர்ட் ஆஃப் the பாடி இல்ல, பாதம் பின்னாடி இல்ல. அதனால என்ன ஆகுதுன்னா அந்த எட்ஜ் பேட் லூஸா இருக்கிறதுனால பட்டு தெரிச்சுன்னு ஸ்லிப்புக்கு போயிடுறது. கழுகாட்டும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி கேட்ச் பிடிக்கிறாங்க பாருங்க இந்த காலத்துல ஸ்லிப்ல.
Nitish Kumar Reddy ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல டெபு பண்றாரு. ஃபியர்லெஸ்ஸா அவர் இன்னைக்கு விளையாடி இருக்காரு. அவரோட பிளேயிங் எப்படி பாக்குறீங்க?
சரியான டேர்ம் யூஸ் பண்ணீங்க, ஃபியர்லெஸ். கண்டிப்பா கரெக்ட், அதேதான் அப்ராப்ரியேட் வேர்டு அது. ஏன்னா இந்த காலத்து பசங்க பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் ட்ராக் ஆயிட்டு ஐபிஎல் வந்ததுக்கு அப்புறமே ஃபாரினர்ஸ் அந்த ஓவரா ஆறுது இல்ல, இன்னும் பெரிய பிளேயர் ஜாம்பவான் பிளேயர்னு அந்த பிரமிக்கிறது, அவன் கேமை மாத்தி ஆடணும் இன்டர்நேஷனல் ஸ்டேஜ்ல பெரிய ஸ்டேஜ்லன்றதுலாம் இல்ல. எந்த மாதிரி கிரிக்கெட் ஆடி ரஞ்சி டிராபி சவுத் ஜோன்லாம் ஆடி இருக்கானோ அதே கிரிக்கெட்டை அவன் அந்த ப்ராசஸ ஃபாலோ பண்ணி இன்டர்நேஷனல் ஸ்டேஜ்ல எக்ஸிபிட் பண்றாங்க. இது sign of the modern day growing India தாங்க. இந்த காலத்து பசங்களுக்கு அட்டகாசமான கான்பிடன்ஸ் இருக்கு. அவங்களுக்கு வேண்டியது அந்த மென்டரிங், அந்த க்ரூமிங், அவங்கள அந்த பாதையில சரியா எடுத்துட்டு போகணும். சோ நிதிஷ் ரெட்டி ரொம்ப சர்ப்ரைஸ் செலெக்ஷன் தான் நிறைய பேருக்கு. பட் அந்த கேப்டனோட ஹன்ச், கௌதம் கம்பீரோட ஹன்ச், எப்படி வாஷிங்டன் சுந்தர கூட்டுன்னு வந்து பூனேல இறக்கி விட்டு அந்த 11 12 விக்கெட் எடுத்தாரோ அதே மாதிரி இது ஒரு நல்ல ஹன்ச். வைட்டெல்லாம் ஒரு 40 ரன்ஸ் அடிச்சுட்டு டெபு கேம்ல ஃபியர்லெஸ்ஸா இறங்கி இறங்கி அடிச்சாரு. முக்கியமான விஷயம், நாதன் லைனை செட்டிலே பண்ண முடியல. சோ அட்டகாசமான ஒரு பிளைண்டிங் கேமியோ ஆன் டெபுன்னு சொல்லலாம்.
அதே மாதிரி Harshit Rana டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட்டையும் எடுத்து கொடுத்திருக்காரு. அவரோட ஃபேஸுமே பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ் போடுற மாதிரியே அதே ஃபேஸ் இருக்கு. அண்ட் then பவுன்ஸும் ஓரளவுக்கு இருக்கு. அந்த டெபுடன்ட் எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா ஆகாஷ் தீப்போட ஃபேன்ஸ் பெங்கால்ல ஃபாலோ பண்றவங்க எல்லாம் ஆகாஷ் தீப்பும் உண்மையா அட்டகாசமான போலர் தான். ஆர்சிபிக்கு ஆடுறாரு. நம்ம டெஸ்ட் மேட்ச்ல பாத்துருக்கோம். இங்க லோக்கல் கண்டிஷன்ஸ்ல நல்ல ஸ்டம்ப் அட்டாக் பண்றாரு. ஒரு மாதிரி அந்த ஒரு ஃபிஸ் இருக்கும் அவர் போலிங்ல ஓடி வந்து. பட் அவருக்கு வந்து மேபி அந்த இமீடியட் பாஸ்ட் வீக்ல ஜட்ஜ் பண்ணிருப்பாங்க எப்படி கண்டிஷன்ஸ் இருக்கு, யார் வந்து ஹிட் the tech bowler அப்படின்ற ஆங்கிலத்துல. சோ அந்த மாதிரி ஹிட் the டெக்ல வந்து இவர் ப்ராபப்ளி ஒரு ப்ரீசிடென்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் ஹர்ஷித் ராணாக்கு. போதாது கம்பீர் இவரை க்ளோஸா பாத்துட்டு இருக்காரு. டெல்லியில ரெய்ஸ்டு அவரு மென்டர் பண்ணியிருப்பாரு, க்ரூம் பண்ணியிருப்பாரு. சோ அதுக்கும் அப்பாற்பட்டு அவர் ஐபிஎல் சர்க்கியூட்லயும் க்ளோஸா பார்த்ததுனால எல்லாமே ஒரு கேப்டன் டீம் மேனேஜ்மெண்டோட ஹஞ்ச் தாங்க. யார் ஆடுவான், எந்த குதிரை டெலிவர் பண்ணும் அப்படின்றது வந்து அந்த ஒரு கேப்டனோட கான்பிடன்ஸை வின் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ கம்பீரும் ஒரு வைட்டல் ரோல் பிளே பண்றாரு லேட்லி. அவரோட பிக்ஸும் நல்லா ஒர்க் ஆகுது. அவரும் ரொம்ப அட்டகாசமா ஹிட்டிங் த டெக்ன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஓவரே அட்டகாசமா மேடின்ல ஆரம்பிச்சாரு. நீங்க சொன்ன மாதிரி ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. அது ஹெட் விக்கெட் எடுத்தது பாத்தீங்கன்னா பெரிய கோச்சஸ் எல்லாம் சொல்லுவோம், hitting the top of off stump அப்படின்னுவோம். Australian Gillespie, McGrath, lily எல்லாம் பேசுறத கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எப்பவுமே டாப் ஆஃப் ஆஃப் ஸ்டம்ப் தான் எய்ம் பண்ணணும்னுவான். அது மாதிரி ஒரு கிளாசிக்கல் டெலிவரி போட்டு ஹெட்ன்ற பிளேயரை எடுத்து கொடுத்தாரு வைட்டல் ஸ்டேஜ்ல. கொஞ்சம் மேபி கடுகத்தன இன்எக்ஸ்பீரியன்ஸ், அது போக போக ஆட ஆட வந்துரும். இன்னும் இந்த Bumrah க்கு இருக்கிற அந்த air tight water tight discipline அவருக்கு இல்ல. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ட்ரை பண்ண போய் கொஞ்சம் வித்து கன்சீட் பண்ணி மேபி ஒரு 2-3 பால் செதுக்கி விட்டு ஒரு மாதிரி தேர்ட் மேன் பாயிண்ட் மேல ஒரு 2-3 பவுண்டரி கொடுத்தாரு. ஏன்னா நம்ம எதிர்பார்ப்பு ஜாஸ்தியா இருக்கு. ஒரு போலர் போட்டா கஞ்சத்தனமா போடணும், விக்கெட்டும் எடுக்கணும் அப்படின்ற நம்ம பேராசை எக்ஸ்பெக்டேஷன்ல ஒரு போலர் எப்ப பார்த்தாலும் நல்லா போடணும்னு. பட் அவரை பொறுத்தவரையிலும் ஒரு excitable young prospect, hitting the deck. So our he live and learn டெஃபினட்டா. பட் அட்டகாசமான ப்ராஸ்பெக்ட். பட் அவங்க எல்லாம் வந்து நான் நினைக்கிறேன் என்ன எவ்வளவு பிளேயர்ஸ் இந்தியாவுக்கு டெபு பண்றான் ஃபாஸ்ட் போலர்ஸ் வருஷக்கணக்கா நம்மளும் பாத்துக்கணும் 30-40 வருஷமா. ஆனா சில பேருக்கு தான் பூர்வ ஜென்ம கர்மாவா புண்ணியமா என்னன்னு தெரியல, ஆஸ்திரேலியா அந்த மாதிரி சவுத் ஆப்பிரிக்கன் கண்டிஷன்ஸ்ல பேஸ் போலருக்கு டெபு கிடைக்கிறது. புரியுதா? நான் சொல்ல ஒரு மாதிரி லைட் ஹார்ட்டட் கமெண்ட் இது, அப்டிராக்ட் கமெண்ட் இது. அது மாதிரி பாத்தீங்கன்னா இவரு பாரு நிதிஷ் ராணாக்கு, Harshit Rana மன்னிக்கணும், அவருக்கு வந்து ஆஸ்திரேலியால டெபு கிடைக்கிறது பாருங்க. 2-3 மந்த்ஸ் யாருமே நிர்ணயிச்சு யாரும் பெட் பண்ணிருக்க மாட்டாங்க. சோ அதுதான் அவருக்கு அந்த luck, whatever it is, அந்த அதிர்ஷ்டம். அதை அவர் எவ்வளவு தூரத்துக்கு காசு பண்ண போறாருன்றது இந்த ஒரு 3-4-5 வாரத்துல தெரிஞ்சிடும். அட்டகாசமா ஆரம்பிச்சிருக்காரு, ஸ்டாண்டர்டை செட் பண்ணிருக்காரு. அவரே தான் அந்த ஸ்டாண்டர்டை எமுலேட் பண்ணும், இம்ப்ரூவ் பண்ணும்.
இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு வின்னிங் பாசிபிலிட்டி அதிகமா இருக்கு? ஏன்னா இப்போ வந்து அவங்க 67 for 7ல இருக்காங்க, 83 ரன் வந்து பிஹைண்ட்ல இருக்காங்க. ஸோ இந்தியாவுக்கு போக போக இந்த பிச்சு எந்த அளவுக்கு டஃபா இருக்கும்?
ரொம்ப முக்கியமான விஷயம், இன்னைக்கு அட்டகாசமா ஆரம்பிச்சுட்டாங்க. 150 ரன் அடிச்சுட்டு கூட தலை ஷோல்டர் எல்லாம் தொங்க விடாம ஃபைட் பண்ணாங்க பாருங்க. கேப்டன் ஒரு inspiring captain, bowling captain. Earlier நம்ம ஷோல கூட பேசணும், போலிங் கேப்டன் என்ன மாதிரி ரோல் பிளே பண்ணுவாரு. பட் Bumrah பாத்தீங்கன்னா அந்த இன்ஸ்பிரேஷனல் லீடர்ஷிப், அதுக்கும் அப்பாற்பட்டு அவர் எப்போ எந்த மாதிரி தன்னை ப்ரிசர்வ் பண்ணும், கன்சர்வ் பண்ணும், ஓவர் பவுல் பண்ணும், அண்டர் பவுல் பண்ணுன்றதெல்லாம் வந்து தெரிஞ்சுட்டு அட்டகாசமா let from the front ஒரு 4 for எடுத்து கொடுத்தாரு. அதுக்கு அப்பாற்பட்டு நல்ல லீடும் இருக்கு. இந்த லோ ஸ்கோரிங் கேம்ல நாளை காத்தால ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் அட்டகாசமா ஆரம்பிக்கணுங்க. நல்ல பாடியை ரெஸ்ட் பண்ணிட்டு நாளை காத்தால நல்லா ஆரம்பிக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா காத்தால எப்பவுமே ஒரு நியூ டே. ஆஸ்திரேலியன்ஸ் பொறுத்தவரையிலும் அவன் நினைச்சுட்டு இருப்பான் நல்லா தூங்கி எழுந்து வந்து கேரி நல்ல சவுத் ஆஸ்திரேலியாவுக்கு நல்ல ஹிட்டிங் ஃபார்ம்ல இருந்திருக்காரு ரீசெண்டா அவங்க ஷெஃபீல்ட் ஷீல்ட்ல. அவர் என்ன நினைப்பாருன்னா நல்லா அன்னொன்னு சரியான போட்டியா தான் இருப்பாரு. காத்தால ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரத்துல தெரிஞ்சிடும். நம்ம பண்டில் அவுட் பண்ணிடணும். இதை ஃபார்மை ரீக்ரியேட் பண்ணி நாளை காத்தால அதை ரீக்ரியேட் பண்ணி அதை திருப்பி அவங்கள பண்டில் அவுட் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு 50-60 ரன் லீடு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது சூப்பரா ரொம்ப ஹேண்டியா இருக்கும். செகண்ட் இன்னிங்ஸ் திருப்பி நக்கிள் டவுன் பண்ணி பக்கிள் டவுன் பண்ணி நல்லா ஆடணுங்க. அதுக்கு ஒன்றும் பெரிய வேற என்ன ரெசிபி இருக்கு, நிறைய டைம் இன்வெஸ்ட் பண்ணும். KL ராகுல் எப்படி ஆடினாரோ சோ அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி நீங்க வந்து எப்பவுமே கிரிக்கெட்ல பாத்தீங்கன்னா நீங்க வந்து அதிர்ஷ்டம் வந்து எங்கேயோ வந்து உங்களை தேடி எப்ப வருதுன்னா, நீங்க உழைச்சிங்கன்னா, நீங்க சிந்தினீங்கன்னா, கஷ்டப்பட்டீங்கன்னா, உங்களோட அந்த பார்டர் லைன் கால்ஸ் அது இதெல்லாம் உங்களுக்கு சாதகமா போகும். சீசன்டு பிளேயர்ஸ்க்கு எப்பவுமே தெரியும். ஸோ நீங்க இன்வெஸ்ட் பண்ணி அந்த அந்த டைம் கன்சியூம் பண்ணீங்கன்னா டெஃபினட்டா you will earn your luck. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி சர்ஃபேஸ்ல அந்த கடுகத்தான அந்த லக்கு தேவை. அது எப்படி கிடைக்கும்னா நீங்க அதுக்கு ஏத்த மாதிரி உழைக்கணும், அதுக்கேத்த இன்வெஸ்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பண்ண மிஸ்டேக்கை பண்ணக்கூடாது. They'll be wiser for it. நல்ல ஸ்மார்ட் பிளேயர்ஸ் டக்குன்னு லேர்ன் பண்ணிடுவான். பழைய பேட் மெமரியா உதறி விட்டு கிளீன் ஸ்லேட்ல ஆரம்பிப்பான். ஜீரோல இருந்து ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நல்லா ஆனாலும் ஃபெயில் ஆனாலும் ஜீரோல இருந்து ஆரம்பிக்கணும். ஸோ அந்த பேசிக் இது வந்து அது மறக்கவே மறக்காது. ஸோ அதை ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணி நாளைக்கு திருப்பி நல்லா ஆடணும், போலிங் நல்லா போடணும், அதுக்கப்புறம் திருப்பி செகண்ட் இன்னிங்ஸ் நல்லா ஆடணும்.
நீங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பண்ண தவறை வந்து திருத்திக்கணும், மாத்திக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல என்ன தவறு பண்ணாங்க இந்தியா?
அதான் hanging out the bat to ட்ரைன்ற மாதிரி வெளியில பண்ணா. அதே மாதிரி விராட் Kohli பாத்தீங்கன்னா புட்டிங் பேட் டு பால் ஈகரா இருந்தான், வெளில போய் நின்றான். இன்ஃபேக்ட் டுவர்ட்ஸ் the பால் போகணும்னு. பட் அவன் வந்து எல்லா பாலும் அடிக்கணும்ன்ற கட்டாயத்துல மனநிலை இருந்ததுனால அந்த பவுன்சிங் பாலுக்கு அவன் பார்கெயின் பண்ணல. பால் கண்ணாபின்னான் பவுன்ஸ் ஆயிட்டு ஒரு மாதிரி ஸ்கொயர் அப் ஆகி விராட் Kohli, இது ரொம்ப டெக்னிக்கல் பாயிண்ட். சோ நம்ம தூரத்துல இருந்து பார்த்து அப்சர்வ் பண்ணி சொல்றோம் தவிர, டெஸ்ட் கிரிக்கெட்ல பாத்தீங்கன்னா நீங்க எல்லா பாலும் ஆடணும்னு அவசியம் இல்லை. எவ்வளவு கெட்டிக்காரத்தனமா பாலை ஓடுறீங்க, எவ்வளவு கெட்டிக்காரத்தனமா டிஃபெண்ட் பண்றீங்க, அதுதான் நிர்ணயிக்கும் உங்களோட எக்ஸிஸ்டன்ஸ், உங்க ரன் ஸ்கோரிங் அதெல்லாம். ஸோ கொஞ்சம் பதுங்கி பாயணும். அதுவும் இந்த மாதிரி ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ்ல பால் வந்து பேட்ல பட்டா கூட உங்களுக்கு அவுட் ஆக போறது இல்ல, ஸ்டம்புக்கு மேலதான் போக போறது. ஸோ அந்த பவுன்ஸை கான்கர் பண்றது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லோ பவுன்ஸ்ல இருந்து ஹை பவுன்ஸ்க்கு அடாப்டபிலிட்டி இருக்கு இல்லைங்க. டக்குன்னு you have to think on your ஃபீட்டுங்க. நிறைய நேரம் காலம் செலவு பண்ண முடியாது. டக்குன்னு என்னன்னா முக்கியமான விஷயம், இன்னொரு இன்னிங்ஸ் உடனே கிடைக்கிறது பாருங்க. சோ அதனால நீங்க அதை பாசிட்டிவா எடுத்துன்னு அதை கரெக்ட் பண்றதுக்கு அந்த மனநிலையை கொண்டு வரணும். டக்குன்னு அந்த கடுகத்தான சின்ன சின்ன டெக்னிக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் டக்குன்னு அது உடனே பண்ண தெரியணும். மனநிலையை பாதிக்காம அந்த ஈக்குலிபிரியம், அந்த பாய்ஸ் அதெல்லாம் கெட்டு போகாம அதை டக்குன்னு கொண்டு வரணும். அதுதான் கெட்டிக்காரத்தனம். ஸோ அப்படி பண்றவங்க தான் ஜென்ரலா ஜெயிக்கிறான் இந்த கேம்ல.
இப்போ டே 2, 3 எல்லாம் பாத்தீங்கன்னா பிச்சு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் பவுலர்ஸ்க்கு? ஏன்னா இப்போ ஃபேஸ் அண்ட் பவுன்ஸ் இருக்கு, சேம் இப்படியே தான் இருக்குமா இல்ல ஏதாவது சேஞ்சஸ் வேரியண்டா?
இதே மாதிரிதான் இருக்கும் போது, இப்படியேதான் இருக்கும். இந்த மாதிரி கொளுத்துறது வர வெயில் மேபி 4-5 டேஸ் போச்சுன்னா மேபி கிராக் டெவலப் ஆகலாம். அந்த ஃபுட் மார்க்ஸ் வரலாம். மிஷல் ஸ்டார்க் லெஃப்ட் ஆர்ம்ல போடுறதுனால மேபி ஆப்போசிட் எண்ட்ல நாதன் லயனுக்கு கொஞ்சம் கிராக்ஸ் கிக்ஸ் அந்த ஃபுட் மார்க்ஸ் நல்லா டெவலப் பண்ணி கொடுக்கலாம். பட் அதுக்கும் அப்பாற்பட்டு 4-5 நாள் போகுமான்றதே கேள்விக்குறியா இருக்கு. வெயில் கொளுத்துறது, நல்ல பிச்சு, நல்ல கிராசியா இருக்கு. ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ட்ரீம், பேட்ஸ்மேன் கண்டிப்பா ரன்ஸ் ஏர்ன் பண்ணி தான், ஆக்சிடென்டலா வரப்போறது இல்லை கண்டிப்பா. சோ உயிரை விட்டு ஆடிதான் ஆகணும். கன்னிங் அப்ளிகேஷன் தேவை டெஃபினட்டா. நக்கிள் டவுன் பண்ணி ஹார்டா ஒர்க் பண்ணாதான் கிடைக்க போகுது, ஈஸியா கிடைக்க போகுது இல்ல. பட் அதுதான் பியூட்டி, அதுதான் சாம். அந்த மாதிரி இந்த மாதிரி பிச்ல ஆடினீங்கன்னா தான் ஃபியூச்சர் எல்லாருமே உங்களுக்கு மனசுல பிரசித்தமா ஞாபகமாவும் இருக்கும், அவங்களுக்கும் ஒரு திருப்தி கொடுக்கும். இந்த மாதிரி பிச்ல எல்லாருமே 100 அடிப்பான்னு சொல்ல முடியாது, 60-70 ரன் கூட கொண்டாடுவாங்க எல்லாருமே. நிதிஷோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கேமியோ இந்த கான்டெக்ட்ல எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு 2-3 நாள்ல தெரியும். ஸோ வைட்டல் இம்பார்ட்டன்ஸ் என்னன்னா டக்குன்னு நல்ல கன்னிங்கா அப்ளை பண்ணணும், அதுதான் முக்கியம்.
இப்போ நீங்க சொன்னீங்க 4-5 டேஸ் போகுமா அப்படின்னு தெரியலன்னீங்க. இந்த டெஸ்ட் ஆல்மோஸ்ட் 3 டேஸ்ல முடிஞ்சதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குங்கிறீங்களா?
ஆமா, எந்த பக்கம் முடியும்னா இந்தியாவுக்கு தான் இப்போ சக்திக்கு போல் பொசிஷன் இருக்கு. பட் யாரு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேஸ் பிளேல நம்ம வந்து என்ன நடக்க போறோம்ன்றது சும்மா ஒரு கெஸ் எல்லாம் பண்ணலாம் தவிர, ஒரு இன்ஃபார்ம்டு கெஸ், எப்படி பேட்டர்ன் போறது, எந்த மாதிரி மொமெண்டம் ஸ்விங் இருக்கு, எந்த மாதிரி இருக்குன்றது வந்து நம்ம ஒரு நிர்ணயிச்சு சொல்லலாம் தவிர, ஹேவிங் செட் that இது கிரேட் கேம் ஆஃப் குளோரியஸ் அன்சர்டனிட்டிஸ் தான். எந்த பக்கம் வேணா திரும்பலாம். யார் நினைச்சாங்க 180 போது 1 பில்லியன் பீப்புளுக்கும் தலை தொங்கி இருக்கும். நீங்க மத்தியானம் லஞ்சே இறங்கி இருக்காது, ஒரு மாதிரி சாப்பாடு ஸ்வீட்டே சாப்பிட்டாலும் கசந்து இருக்கும். பட் என்ன அட்டகாசமான இன்ஸ்பிரேஷனல் லீடர்ஷிப், Bumrah வோட போலிங், என்ன remarkable fight back and come back. அதுதான் வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா கேம்ல பாத்தீங்கன்னா ஸ்போர்ட் ஏன் எல்லாம் பாக்குறான்னா இந்த கம்பேக் இருக்கு பாருங்க, அந்த அண்டர் டாகா இருக்கான் எவன் ஏ பி எவனா இருக்கலாம், நேஷனாலிட்டி எல்லாம் மறந்துருங்க, அந்த அண்டர் டாக் இருக்கான் பாரு, டாப் டாக் அடிக்கிறான் பாருங்களேன், அதை பாக்குற திருப்தி எதுவுமே கிடையாதுங்க. அதனாலதான் ஸ்போர்ட்டுக்கு இவ்வளவு பெரிய ஃபாலோவிங்க. பர்டிகுலர்லா இன்னைக்கு ரிமார்க்கபிளா இந்தியா கம்பேக் பண்ணது, அதை திருப்பி காப்பாத்திக்கணும். அது நாளை காத்தால அதை ரீஇன்போர்ஸ் பண்ணணும். அந்த டீம் டாக்ல டக்குன்னு பேசிட்டு அதை என்ன நோக்கி போறோம், என்ன நல்லா பண்ணிருக்கோம், அதே மாதிரி அதை ரீஇன்போர்ஸ் பண்ணி காத்தால பர்டிகுலர்லி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3/4 மணி நேரம் 1 மணி நேரத்துக்குள்ள நல்லா போட்டு அவங்கள சாச்சிடணும். ஒரு வைட்டல் லீட் 40-50 ரன் லீடு வந்தா கூட ரொம்ப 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 வைட்டல். செகண்ட் இன்னிங்ஸ் அதே மாதிரி அட்லீஸ்ட் 200 to 250 runs அடிச்சோம்னா ஒரு ரவுண்ட் டோட்டல் ஆஃப் 300 கேட்கறதுக்கே நல்லா இருக்கு. இந்த கான்டெக்ட் ஆஃப் இவ்வளவு விக்கெட் விழுந்த கேம்ல ஒரு 280 300 அந்த மாதிரி டார்கெட் செட் பண்ணாங்கன்னா அட்டகாசமா இருக்கும்னு சொல்லலாம். டெஃபினட்டா
அதான் சார் கேட்க நல்லா இருக்கு, அடிக்க வாய்ப்பு இருக்கா?
அடிக்க வாய்ப்பு இருக்கான்னா நான் என்ன ஒரு கிறிஸ்டல் பால் வச்சு என்ன ஜோசியம் பாக்குறேன்னா யாருக்கு தெரியும். சோ எல்லாம் வந்து இப்ப போற போக்கு பார்த்தா இன் ஐடியல் வேர்ல்ட் இந்த கரண்ட் செட் ஆஃப் சர்க்கம்ஸ்டான்சஸ்ல இதுதான் நல்ல ஸ்கோர்னு சொல்லலாம். மேபி 250 கூட போகணுன்ற மாதிரி தான் இருக்கு இந்த கான்டெக்ட்ல. ஏன்னா அவங்க டீம்ல ஏற்கனவே நான் ஒரு ஷோல சொன்னேன், அவங்களுக்கும் ரெட் ஹாட் ஃபார்ம்ல இல்ல பாத்தீங்கன்னா ஸ்மித், லாபுஷேன், 2-3 பிளேயர் ஹெட் நிறைய ஆடவே இல்லை.
கரெக்ட்.
மிச்சல் மார்ஷ் நிறைய ஆடல, நிறைய பெட்டர்னிட்டி லீவ் அது இதுன்னு போயிட்டாங்க. உஸ்மான் குவாஜாக்கு வயசாயிட்டு இருக்கு, லாங் இந்த டூத் அப்படின்னுவான், அவனுக்கும் அந்த அளவுக்கு ஹிட்டிங் ஃபார்ம் இல்ல. புதுசா மெக்ஸ்வீனிய இறங்கி விட்டுருக்காங்க, அவரு சைட் கேம்லாம் அடிச்சாரு, ஏ டீமோட எல்லாம் அடிச்சாரு. தவிர இது different kettle of fish. Bumrah, Siraj எல்லாம் ஒரு மாதிரி அந்த நியூசிலாந்து சீரீஸ் அடிப்பட்டு அந்த ஆங்கர் இருக்கு பாருங்க, அந்த அழகா சேனலைஸ் பண்ணி, அதுவும் பர்டிகுலர்லி எக்ஸைட் ஆகாம இந்த பிச்ல ரொம்ப பாத்தீங்கன்னா யங்கா இருக்கேன், இன்எக்ஸ்பீரியன்ஸா இருக்கவனா என்ன பண்ணுவான், பவுன்சர் ஹாப்பி ட்ரிகர் ஹாப்பின்னு இந்த பவுன்ஸை பார்த்து கேரி அவே ஆயிடுவான். அந்த மாதிரி எக்ஸைட் ஆகாம Bumrah அங்கதான் அந்த இன்ஸ்பிரேஷனல் லீடர்ஷிப், சிராஜோட செகண்ட் டூரு, ஸோ அட்டகாசமா போலிங் போட்டிருக்காங்க. அந்த போலர்ஸை சப்ளிமெண்ட் பண்ணும் பேட்ஸ்மேன். செகண்ட் இன்னிங்ஸ் மினிமம் 200 அப்படி 250 ரன்ஸ் அடிச்சாங்கன்னா சூப்பர்பா இருக்கும்.
ஓகே சார், பார்க்கலாம் சார் என்ன நடக்குதுன்னு தெரியாது. நாளைக்கு டே 2 என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் டே 1 பத்தின உங்க கருத்துக்களை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
கண்டிப்பா நன்றி.